வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள் தலவிருட்சங்கள் என்ற தலைப்பில் நம்ம தொடர்ந்து பல பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது தர்மபுரி மாவட்டம் தீர்த்தமலை அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ தீர்த்தகிரீஸ்வரர் திருக்கோயிலின் தலவிருட்சமாக இருக்கும் பவளமல்லியை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் பவளமல்லி பற்றி ப பதிவுகள் உண்டு. சளி இருமல் குணமாக பவளமல்லி இலைகளை எடுத்து நீர் விட்டு நன்றாக அலசி அதனுடன் சிறிது இஞ்சி தட்டி போடவும். சிறிது பனக்கண் கற்கண்டு சேர்த்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். அதை வடிகட்டி தினமும் இருவேளை குடித்து வந்தால் சிக்கன்குனியா, டெங்கு உள்ளிட்ட காய்ச்சல் குணமாகும். சளி இருமல் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இரத்த வட்ட அணுக்கள் பிளேட்லெட் அதிகரிக்கும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். மூட்டு வலி குணமாக பவளமல்லி இலைகளை எடுத்து நன்றாக சுத்தப்படுத்தி ஒரு செம்பு நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். அதை வடிகட்டி தேன் சேர்க்கவும். சர்க்கரை நோயாளிகள் தேனுக்கு பதிலாக சீரகம் அல்லது மிளகு சேர்க்கலாம். இந்த தேநீரை காலை மாலை என இரு வேளையும் தலா ஐம்பது மில்லி அளவுக்கு குடித்து வந்தால் மூட்டு வலி குணமாகும். வயிற்றுப்புழுக்கள் நீங்க பவளமல்லி இலைச்சாறு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதனுடன் ஒரு ஸ்பூன் தேன் சிறிது உப்பு சேர்த்து கலந்து வாரம் ஒரு முறை என்று மூன்று வாரங்கள் இதை குடித்து வந்தால் வயிற்றுப்புழுக்கள் வெளியேறும். கீரிப்பூச்சிகள், நாடாப்பூச்சிகள், நுண்கிருமிகள் வெளியேற்றும் அற்புதமான மருந்தாகும். வயிற்றை சுத்தப்படுத்தும். முதுகு வலி குணமாக பவளமல்லி இலையை எடுத்து சுடுநீரில் போட்டு நன்றாக ஊற வைத்து தினந்தோறும் காலை மாலை இரு வேளையும் தலா ஐம்பது மில்லி அளவுக்கு குடித்து வந்தால் முதுகு வலி குறையும். பல் ஈறு வலி குணமாக பவளமல்லி மரத்தின் வேரை சிறிதளவு எடுத்து மென்று தின்று வந்தால் பல் ஈறுகள் உண்டாகும் வலியை குணப்படுத்தும். வழுக்கை தலையின் முடி வளர பவளமல்லி விதையை பொடித்து பத்து கிராம் எடுத்து சிறிது எண்ணெயில் குழைத்து தலையில் தேய்த்து வந்தால் வழுக்கை மறைந்து முடியும் வளரும் என்று சொல்லி பல விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த பவளமல்லி எங்கள் குலதெய்வம் மாரியம்மன் கோயில்லையும் ஒரு காலத்தில் இருந்தது தலை விருட்சமாக, இப்போ இல்லை. வாழ்க.